இந்து மக்கள் கட்சி சார்பாக காஷ்மீர் பகல் காம் தாக்குதல் அப்பாவி இந்துக்கள் படுகொலை செய்த இஸ்லாமிய தீவிரவாதிகள் கண்டித்து அவர்களுக்கு தீபஜோதி மற்றும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்து மக்கள் கட்சி மாநில இளைஞரணி செயலாளர் பி வேலு தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக எஸ் ஆர் குமரவேல், மாநில அலுவலக செயலாளர் தென் சென்னை மாவட்ட தலைவர் வே சீனிவாசன், வடசென்னை மாவட்ட தலைவர் டில்லிபாபு, மகளிர் அமைப்பினர் கலந்து கொண்டனர்.
ஆ போட்டேன். மேலே போடு. இந்தா போட்டு அப்படியே இந்த வீடியோ அடியில் அப்படியே வீடியோ தான் இருக்குது. நான் வீடியோ அப்படியே தான் இருக்குது. கிணறு விழுந்துட போகிற பார்த்து தலைவர் சொல்லுது பார்த்து. ஆமாம்.
நான் பார்த்துக்கிறியா?